யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையில் ஒரே தடவையில் மூன்று குழந்தைகளை பிரசவித்த தாய் உயிரிழந்தமைக்கு கிருமி தொற்று காரணம் என பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தாயின் உடலம் மீதான பிரேத பரிசோதனையின் போது இந்த விடயம் உறுதி செய்யப்பட்டதாக யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் த சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: யாழ்ப்பாணம் கரவெட்டியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான குறித்த பெண் இருபத்தொரு வருடங்களின் பின்னர் குழந்தைகளை பிரசவித்துள்ளார். அதன்படி குறித்த தாய் ஒரே கருவில் மூன்று சிசுக்களை கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி பிரசவித்துள்ளார். இரண்டு ஆண் சிசுக்களும் ஒரு பெண் சிசுவும் பிறந்துள்ளன. எனினும் குழந்தை பிரசவித்த நாள் முதல் குறித்த தாய் சுய நினைவின்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அதிக குருதிப்போக்கு மற்றும் கிருமி தொற்று காரணமாக தாய் நோய்வாய்ப்பட்டிருந்ததாக திடீர் மரணம் விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் குறிப்பிட்டுள்ளார். பிரேத பரிசோதனையின் பின்னர் உயிரிழந்த தாயின் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சுமார் முன்னூறு கிலோகிராம் எடையுள்ள ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் ஆறு இலங்கை மீனவர்களையும் ஒரு மீன்பிடி படகையும் மாலைதீவு பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். இலங்கை கடற்படை வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த போதைப்பொருள் தெஹிபாலே மல்லி என்ற நபருக்கு சொந்தமானது என்ற தகவல் தங்களுக்கு கிடைத்துள்ளதாகவும் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். வாகனங்களுக்கான குத்தகை வசதிகளை வழங்குவதற்கான விகிதங்களை திருத்த இலங்கை மத்திய வங்கி முடிவு செய்துள்ளது. அதன்படி வணிக வாகனங்களுக்கான விகிதத்தை எழுபது சதவீதமாகவும் தனியார் வாகனங்களுக்கான விகிதத்தை ஐம்பது சதவீதமாகவும் திருத்த மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் இலங்கை மத்திய வங்கி தொடர்புடைய குத்தகை வசதிகளுக்கான கடன் விகிதங்களை வணிக வாகனங்களுக்கு எண்பது சதவீதம், தனியார் வாகனங்களுக்கு அறுபது சதவீதம், முச்சக்கர வண்டிகளுக்கு ஐம்பது சதவீதம் மற்றும் பிற வாகனங்களுக்கு எழுபது சதவீதம் என வழங்கியது. இருப்பினும் கடந்த ஜூலை மாதம் குத்தகை வசதிகளுக்கான கடன் விகிதங்கள் நான்கு வகைகளின் கீழ் வழங்கப்பட்டன. இவை இரண்டு வகைகளின் கீழ் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. ஒரு வகை வணிக வாகனங்களாகவும் மற்றொரு வகை கார்கள், வேன்கள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் பிற வாகனங்களாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூட்டினை நடாத்தியதாக சந்தேகிக்கப்படும் மூவர் மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் மூவர் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் தங்கியிருப்பதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
இதனையடுத்து யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் மானிப்பாய் போலீசார் குறித்த சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்துள்ளனர். கொட்டாஞ்சேனியைச் சேர்ந்த ஆண் பெண் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் மானிப்பாய் போலீஸ் நிலைய கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். விசாரணைகளுக்காக சந்தேக நபர்களை அழைத்து செல்ல கொட்டாஞ்சேனை போலீசார் வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர்களை சுற்றி வளைத்து பிடிக்க முற்பட்ட வேளை ஆற்றில் இறங்கி தப்பியோடியவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கிண்ணியா உப்பாறு களப்பு பகுதியை அண்டிய காட்டுப் பகுதிக்குள் கசிப்பு உற்பத்தி இடம்பெறுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய குறித்த இடத்தினை சுற்றி வளைத்த போது கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். இந்நிலையில் சிறிய படகு, அதற்கான வெளியிணைப்பு இயந்திரம், கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், எழுபது லிட்டர் கசிப்பு என்பன மீட்கப்பட்டிருந்தன. இதேவேளை ஆற்றில் இறங்கி தப்பியோடியவர் காணாமல் போன நிலையில் ஆற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் கிண்ணியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அனுராதபுரம் கல்நெவ பிரதேசத்தில் வீடு ஒன்றுக்குள் புகுந்த கொள்ளையன் பெண் ஒருவரின் முகத்தில் ஒருவித பவுடரை தெளித்ததால் அவர் தனது பார்வையை இழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டினுள் புகுந்த திருடன் இருந்த பணம் மற்றும் தங்க நகைகளுடன் தப்பிச் சென்றுள்ளார். சம்பவத்திற்கு பின்னர் பாதிக்கப்பட்ட பெண் அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பல நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவத்தில் பெண்ணின் கண்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஹல்னிவ, தம்புத்தெக்கம, இபலோகம மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் உட்பட பல பகுதிகளில் வீடுகள் மற்றும் கடைகள் உட்பட பல இடங்களில் சந்தேக நபர் கொள்ளை மற்றும் மோட்டார் சைக்கிள் திருட்டுக்களில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இரவும் பகலும் சுற்றித் திரிந்த கொள்ளையனின் நடவடிக்கை பல நாட்களாக அப்பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் கைதான கொள்ளையனிடம் உள்ளூர் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஒன்றும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயர்தர பரீட்சை கால பகுதியில் அனர்த்தங்களால் ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்ப்பதற்காக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் பரீட்சை திணைக்களம் ஆகியவை இணைந்து விசேட கூட்டு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்த முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு எதிர்பாராத காலநிலையால் அனர்த்தங்களால் ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்ப்பதே இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை கால பகுதியில் அனர்த்த அபாயமற்ற சூழலை உருவாக்க சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பான வழிகாட்டி என்பது தொடர்பான வழிகாட்டி ஆவணம் ஒன்றையும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ளது. ஏதேனும் அனர்த்த நிலைமை காரணமாக பரீட்சைக்கு தோற்றுவதில் பாதிப்பு ஏற்படும் மாணவர்கள் ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கத்திற்கோ அல்லது பரீட்சை திணைக்களத்தின் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்ற இலக்கத்திற்கோ தகவல் தெரிவிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் வழியாக சட்டவிரோதமான முறையில் படகில் புறப்பட்டு வேதாரண்யம் கடற்கரையில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலம் ராமேஸ்வரம் சென்று இறங்கிய இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவரை கியூ பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். கியூ பிரிவு ஆய்வாளர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் பகுதியில் கியூ பிரிவு போலீசார் திடீர் சோதனை நடத்தியுள்ளனர். அப்போது ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே இருந்த பூங்காவில் சந்தேகத்திற்கிடமாக அமர்ந்திருந்த நபரொருவரை பிடித்து சோதனை செய்தபோது அவரிடம் இலங்கை பணம், இலங்கை கடவுச்சீட்டு, இலங்கை தேசிய அடையாள அட்டை ஆகியவை அவரது உடைமையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரிடம் நடாத்திய தீவிர விசாரணையில் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கடந்த ஆறாம் தேதி இரவு இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில் படகில் புறப்பட்டு நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் வந்திறங்கியுள்ளமை தெரியவந்துள்ளது.